ஒரு நாள் TM Soundararajan அவர்கள் பழனி கோவிலுக்கு சென்று தரிசனம் முடித்துவிட்டு ஒரு விடுதியில் தங்கியிருந்தார். அப்போது பக்கத்து அறையிலிருந்து ஒருவர் பாடும் சத்தம் கேட்டது. கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறதே. பக்கத்து அறைக்கு சென்றார் TMS அவர்கள். அங்கே ஒரு இஸ்லாமிய வாலிபர் அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தார். இந்த பாடல் நீங்கள்தான் எழுதியதா என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன், இது எனக்கு மிகவும் பிடித்த பாடல், ஆனால் யார் எழுதியது என்றெல்லாம் தெரியாது என்று கூறிய அந்த வாலிபரிடம் அந்த பாடலின் வரிகளை எழுதி வாங்கி கொண்டார். ஒரு நாள் சென்னையில் அமைந்திருக்கும் காளிகாம்பாள் கோவிலுக்கு சென்ற TM Soundararajan அவர்கள் அங்கே கல்வெட்டு ஒன்றில் இதே பாடலை காண்கிறார். அந்த பாடலை எழுதியது ஆண்டவன் பிச்சை என்ற ஒரு பெண்மணி என்பதையும் அறிந்து கொள்கிறார். உடனே அங்கிருந்து நேராக வந்து அந்த பாடலை பாடி பதிவேற்றம் செய்து வெளியிடுகிறார். அந்த பாடல்தான்
உள்ளம் உருகுதய்யா.